பெண் ஏன் அடிமையானால்? பெண் ஏன் அடிமையானால்? ஆண்மையற்ற சமூகத்தில் பெண் எப்படி தான் இருப்பா? அடிமையா தான் இருப்பா. ஏன்? பிரச்சனை பெண்கிட்ட இல்ல, பெண் அடிமையா இருக்கிறதுக்கு காரணம் யாருக்கிட்ட? ஆணுக்கு அழகு எது? பெண்ணை அடிமைப்படுத்துறதா? அவகிட்ட சாவியை கொடுக்குறது, அவகிட்ட சாவி கொடுக்குது. இந்தா இந்த சொத்து யாருக்கே வச்சு ஆளு, நீ என்ன எதை விஷத்தை கூட செஞ்சு போடு, நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டு உன் கையாலேயே சாவுறேன், சாவடி செய்வா. எவ்வளவு திட்டு திட்டுறான் இவன், எந்த தைரியத்தில் சோறு சாப்பிட்றான் அவகிட்ட? இந்திய பெண்கள் கிட்ட இருக்கிற கருணை வேற எந்த நாட்டிலையுமே இருக்காது. கருணை, அந்த அன்பு, இந்த இரக்கம். எவ்வளவுதான் அவ அடிமையாகிறா அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா அவளுக்குள்ள ஒண்ணுன்னாவே இருந்துன்னு எப்பவுமே. அந்த கருணையினால தான் ஆண்கள் போயிச்சுன்னு இருக்கிறோம். இல்லைனாக்கா கஷ்டம். இந்திய பெண்கள் கிட்ட என்ன இருக்குது? இந்திய பெண்களோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டா, அப்பா அடக்குமுறை கையாளுவார், அண்ணன் அடக்குமுறை கையாளுவான், கணவன் கொஞ்சம் சுதந்திரம். ஆனாலும் கல்யாணம் பண்ணி போனால் நிம்மதியாக இருக்கும். நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கிது வேலைக்கு ஆளுனா கூட கொஞ்சம் சுதந்திரம் இருக்கும். ஆனாலும் அவன் என்ன தான் பண்ணுவான், பரவாயில்லன்ற மாதிரி இருப்பான். கணவன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அவனாண்ட சார்ந்து கண்டை போட்டு திருநணி பண்ணி கொஞ்சம் போயிச்சுக்கலாம். இந்த அண்ணன் தான் அப்பா கிட்ட புள்ள இன்னும் மோசம். இந்திய பெண்களின் நிலை எப்படி தான் இருக்குது? கேள்விக்குறியாகவே இருக்குது. இதுக்கெல்லாம் பதில் தேடுறது தான் பெண்களோட வேலை. நல்லா படிங்க, நிறைய திறமையை வளர்த்துக்கோங்க, சுயமாக வாழ கற்றுக்கோங்க. உங்கள் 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 விஷயத்தை உங்கள் கணவன் கூட பேசுறதுக்கு உரிமையை எடுத்துக்கோங்க. தனி மனித சுதந்திரத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களால் நீங்கள் வாழ முடியும்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்த பேர் கூட நீங்கள் எப்படி தாங்கிறீங்க? ஏன் உன்னால் சுயமாக வாழ முடியல? நான் கிச்சனில் இருக்கிற பெண்ணாக இருந்தால் கூட சம்பளம் கேட்டு வாங்கி கேட்டுறேன். நான் வெளியே போய் வேலை செய்யலைன்னா கூட துணி துவச்சி போடுற, சாப்பாடு செஞ்சு தரேன்ல, எனக்கு என்ன பண்ணேன்? பொண்டாட்டி ஏன் சம்பளம் கேட்கணும்? பின்ன பொருளாதார விடுதலை எப்படி இருப்போம்? அவனை நம்பியே இருக்கணும்ல. ஒரு சூப்பர் மார்க்கெட்டு போய் உன் இஷ்டமாக ஒரு பொருள் வாங்க முடியலையே, இன்னும் விருப்பம் இல்லாமல் உன்னை யாருன்னா அடிமையாக்க முடியுமா? நான் உன்னை சுதந்திர பேரில் அவுத்துப்பட்டு திரிய அசிங்கமாருன்னு நான் சொல்ல. ஆனால் அடிப்படை தேவைகளுக்கு கூட சந்திக்க முடியாத பெண் என்ன பெண் ஆவா? என்ன வாழ்ந்த நீ? அதையே நீ வாழலைன்னா கடவுள் தந்த இந்த சாம்ராஜ்யத்தில் நீ எப்படி சுகமா இருப்ப? இந்த கடவுள் சாம்ராஜ்யத்தை எப்படி உன்னால என்ஜாய் பண்ண முடியும்? வெளியே போய் பாரு, வெளிநாட்டுங்களெல்லாம் போய் பாரு, பெண்கள் எப்படி இருக்கிறாங்கன்ட்டு. நீங்கள் தான் பேசணும், நீங்கள் தான் திறமையை வளர்த்துக்கணும், நீங்கள் தான். அப்புறமா நாங்கள் 50 பேர் இருக்கிறோம், 50 எங்களுக்கு விட்றான்னு கேட்கணும். அப்படித்தானே? அரசியல் கட்சியில் போய் நீங்கள் இல்லைன்னா இருக்கக்கூடாது. தனியாக பெண்களுக்கான கட்சி ஆரம்பித்து கூட வாழுங்க.
ஆனால் இந்த சீமான் கட்சியில் அந்த மாதிரி 50% கொடுக்குறாருன்னு நான் நினைக்கிறேன். சில கட்சிகள் அது மாதிரி இருக்குது. கொள்கை சரியில்லைன்னா உங்கள் இஷ்டம். கொள்கை சரியாக இருக்கிற ஒரு கட்சியில் போய் சேருங்க. நாங்கள் கட்சி வச்சுக்கிறோம் வல்லரசு, அதில் அப்படி தான் 50%லாம் கிடையாது, 60% கூட கொடுப்போம். கம்பல்சரி 50 ப்ளஸ் பெண்கள் இருக்கலாம். திறமை உள்ள பெண்கள்னா பெண்களுக்கு தான் முன்னுரிமை, ஆண்களுக்கு இல்லை. அரசியல் இல்லாமல் நடத்துறதுக்கு ஆம்பளைங்க வர வேண்டியது இல்லை. குடும்ப நிர்வாகத்தை பண்ணவ தான் நாட்டு நிர்வாகத்தையும் நல்லா பண்ணுவா. ஏன்?
பொதுவாக பெண்களின் நிலைமை என்பது அவரவர்கள் விருப்பத்தில் தான் இருப்பது என்பது எல்லாருக்கும் தெரிவதில்லை. நீங்கள் உங்கள் இருப்பை நீங்கள் தான் கொண்டாடி மகிழ வேண்டும். இந்திய பெண்களின் நிலைமை எப்படி இருந்தாலும் உங்களை நீங்கள் வரையறுத்து வாழ்வது உங்களுக்கு நல்லது. சுய ஒழுக்கத்தில் நிறைத்து உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் வாழ வையுங்கள். உங்களை வாழ வைப்பது உங்களிடத்தில் தான் இருக்கிறது.
பெண்ணுக்கு நிறைய பொறுப்பு அதிகம். அப்பாவை மாற்றுறது, அண்ணன் தம்பிகளை மாற்றுறது, புள்ளியை மாற்றுறது, கூட இருக்கிற மாமியார் மருமக சக நாத்தனார் இவங்க சக தோழிகளை மாற்றுறதெல்லாம் யாரோட வேலை தான்? நீங்கள் தான். பெண்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது, இந்திய பெண்களுக்கு. ஏன்? நீங்கள் தான் அரசியலை முன்னிறுத்தி நல்ல சுகாதாரமான ஒரு உலகத்தை உருவாக்கி தரணும்.